Hi friends, Siva Ayali சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம Ayali நம்ம சிவா கூட வந்து கபிலன் சண்டை போட்டுட்ருக்காங்க. இதை வந்து நம்ம சிவாவோட அப்பாவும் இந்திராவும் பார்த்து தடுத்து நிறுத்துறாங்க. ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க கபிலா, இங்க பாருங்க என்ன சொல்லிட்டு இருக்கான்னு தெரியுமா சித்தி? இதோ நிக்கானே இவன் என் அப்பாவோட பிள்ளையா, இங்க பாருங்க சித்தி, இவனோட நாடகம் எல்லாமே எனக்கு புரிஞ்சு போச்சு. எதுக்குடா இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்கிறதுக்குரிய ஒரு நோக்கமும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு போது கபிலா முதல்ல நீ கையில வச்சிருக்கிற பொருளை கொடு அப்படின்னு சொல்லி இந்திரா வந்து பறிச்சு எடுத்துடுறாங்க. டேய் ஏண்டா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போதும், இங்க பாருங்க சித்தி, இவன் என்ன காரியம் பண்றான் தெரியுமா? இவனுக்கு என் அப்பாவா அவனோட அப்பா எவ்வளவு தைரியம் இருந்தா என் அப்பாவையே அவனோட அப்பான்னு சொல்லுவான். அது மட்டும் இல்ல சித்தி, இவன் இருக்கால, இவனும் இவளும் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிட்டு வந்ததே இப்படி உறவு முறை கொண்டாடி நம்ம ஒட்டுமொத்த சொத்தையும் ஆட்டையே போடுறதுக்காகவும் பணத்துக்காகவும் தான் அப்படின்னு கபிலன் வந்து சொன்னதும் உடனே இந்திரா வந்து ஏதோ பேசாம அமைதியாவே இருந்துட்டு இருக்காங்க. டேய் எனக்கு எதுக்குடா இந்த பணம் எல்லாம், இங்க பாரு தேவையில்லாம பேசினா அவ்வளவுதான் அப்படின்னு சிவா சத்தம் போட்டது. சிவா கொஞ்சம் அமைதியா இருங்களா, இங்க பாருன்னு என்ன பாத்துட்டு இருக்கீங்க, இவனை கூட்டிட்டு போங்க அப்படின்னதும் கபிலனோட அப்பா வந்து இங்க பாரு நான் உன்னோட அப்பா தான், இதுல எந்த மாற்றமும் இல்லை, யாருக்கும் நான் அப்பா இல்லை, புரியுதா? அவன் சொன்னா நான் அவனோட அப்பா ஆக முடியுமா? டேய் முதல்ல வாடா அப்படின்னு சமாளிச்சு சிவாவோட அப்பா கபிலான அங்க கபிலனை அங்கிருந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் இந்திரா முதல்ல ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போய் ஒரு பெரிய பேக் நிறைய பணம் இருக்கு, அதை வந்து போட்டுட்டு இங்க பாருங்க இப்படி சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் எங்க வீட்டுல வந்தது இல்லை, இதுக்கப்புறமும் இதெல்லாம் வரக்கூடாது, நீங்க பணத்துக்கு தான் இப்படி எல்லாம் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சிருக்க, ஆரம்பத்துலனா பணம் கொடுத்துருப்பேன், உங்களுக்கு பணம் தானே முக்கியம், இந்தாங்க இந்த பணத்தை எடுத்துட்டு தயவு பண்ணி இங்கிருந்து கிளம்பிடுங்க அப்படின்னு போது நம்ம அயலியும் சிவாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. மேடம் என்ன பேசிட்டு இருக்கீங்க, உங்க பொண்ணை காப்பாத்தினப்போவே உங்க பொண்ணை வச்சு என்னால நிறைய பணம் வாங்கியிருக்க முடியும், நாங்க ஒன்றும் வந்தது பணத்துக்காக இல்லை, சிவா சொல்றது நிஜம், அதே மாதிரி கூடிய சீக்கிரம் நிரூபிக்கிறோம் மேடம், நீங்க ஒன்றும் எங்களை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப தேவையில்ல, நிரூபிச்சுட்டு நாங்களே வீட்டை விட்டு வெளியில போயிடுறோம், அது வரைக்கும் எங்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குப்படி ஒரு கொஞ்ச நாளைக்கு டைம் கொடுங்க மேடம், இப்படி பணத்தை காமிச்சு எங்களை தயவு பண்ணி இழிவா அசிங்கப்படுத்தாதீங்க மேடம், இத்தனை நாளா நீங்க என் கூட பழகியும் என்ன புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோ தானா மேடம், நாங்க ஒன்றும் பணத்துக்கு ஆசைப்படுறவங்க கிடையாது, அதே மாதிரி என் ஹஸ்பண்டும் அவரோட அப்பாவோட ஏக்கத்துக்காகவும் அந்த பாசத்துக்காகவும் தான் ஏங்கிட்டு இருக்காரே தவிர இந்த பணம்லாம் அவருக்கு கால் தோசு அப்படின்னு Ayali சூப்பரா அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் இந்திரா அழ ஆரம்பிக்கிறாங்க. Ayali, எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியல. சொல்ல போனா சிவாவை நான் என்னோட சொந்த தம்பியா தான் பாக்குறேன். உனக்கு முன்னாடியே சிவாவை எனக்கு நல்லா தெரியும். சிவா இப்படி பணத்துக்கெல்லாம் ஆசைப்படுறவன் கிடையாது. ஆனா இன்னைக்கு பார்த்தல ஒரு நொடி வந்து விலகி இருந்தாலும் கபிலன் வந்து சிவாவை போட்டு தள்ளிருப்பான். அதெல்லாம் உன்னால தாங்க முடியுமா? இல்ல என்னால தான் தாங்க முடியுமா? அதனாலதான் சொல்றேன், இந்த பிரச்சனையெல்லாம் வேணாம் Ayali, தயவு பண்ணி சிவாவை கூட்டிட்டு போய் ஒரு நல்ல இடத்துல வாழ்ந்துக்கோங்க, இந்த பணத்தையும் எடுத்துட்டு போங்க அப்படின்னு போதும். இங்க பாருங்க மேடம், எங்களுக்கு வாழ் எங்களுக்கு கிடைக்க வேண்டியது பணமோ இல்லை நல்ல வாழ்க்கையோ கிடையாது. என் ஹஸ்பண்டுக்கு ஒரு நல்ல அப்பா கிடைக்கணும். அதே மாதிரி என் ஹஸ்பண்டோட அப்பா இவர் தான் என் ஹஸ்பண்ட் நிரூபிக்கணும். அவங்க அம்மா மேல இருக்கிற களங்கத்தை துடைக்கணும். இத்தனை பேர் முன்னாடி எவ்வளோ பேர் அவரை அசிங்கப்படுத்துறாங்கன்னு தெரியுமா? அப்பா பேரு தெரியாதவன்னு அந்த வார்த்தை எவ்வளோ கொடூரமா இருக்குன்னு தெரியுமா மேடம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் Ayali அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சிவா அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு சிவா, உன்னோட வலி வேதனை எல்லாமே புரியுது. ஆனா கபில போற போக்க பார்த்தா அவன் ஏதோ ஒண்ணு பண்ணிடுவான்னு எனக்கு பயமா இருக்கு. உன்னோட சேஃப்டிக்காகத்தான் நீங்க ரெண்டு பேரும் வேற ஒரு இடத்துல போயிருங்கன்னு சொல்றேன் அப்படின்னு போதும். ஏக்கா, உங்க சொந்த தம்பி சொந்த தம்பின்னு சொல்றீங்க, உங்க சொந்த தம்பியா இருந்து இவ்வளவு பிரச்சனை வந்திருக்க, இப்படித்தான் என்ன பணத்தை கொடுத்து விரட்டி அடிப்பீங்களா அப்படின்னு சிவா கேட்டதும் இந்திரா வந்து அந்த இடத்துல அமைதி ஆயிடுறாங்க. இந்த பக்கம் இந்திரா வந்து அழுதுட்டு இருக்காங்க. எனக்கு ரெண்டு பேரும் முக்கியம், இப்போ ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்கிறதாலே ஏதும் சிக்கல் வந்துருமோன்னு பயமா இருக்கு சிவா அப்படின்னு போதும். அப்படி எல்லாம் சிக்கல் வர விட மாட்டேனுக்கா, நீங்க கவலைப்படாதீங்க. இங்க பாருங்க, எனக்கு என் அப்பா அவர் தானே நிரூபிச்சா போதும், அப்போ என் அம்மா மேல இருக்கிற களங்கமும் தொடஞ்சிரும். என்ன அப்பன் பேரு தெரியாத வேண்டி இந்த ஊராக்களே சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த ஒரு கெட்ட பேரும் ஒழிஞ்சிரும். மற்றபடி எனக்கு இந்த சொத்து சுகம் எதுவுமே வேணாக்கா அப்படின்னுட்டு சிவா அங்கிருந்து போனதும் இந்திராணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா கபிலன் வந்து செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. ஏண்டா இந்த முழு சொத்துக்கும் ஒரே வாரிசு நான் மட்டும்தான், அந்த சொத்தையே நீ என் அட்டல ஆட்டையே போடலான்னு என் அப்பா பையன்னு சொல்லிட்டு இருக்கல. டேய், இப்போவே எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சுடா, கண்டிப்பா நீ அதான் அந்த கேடியா இருப்ப. அது மட்டும் கிடையாது, நீ போலீஸா இருக்கியோ இல்லையோ, ஆனா உன்னை வச்சு நான் அந்த வர்மாட்ட மாட்டி விட போறேன். நான் உன் கதையை முடிக்க தேவையில்லடா, வர்மாவே உன் கதையை முடிச்சிடுவான் அப்படின்னுட்டு கபிலன் வந்து மோசமா அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் வர்மாவுக்கு போன் அடிக்கிறாங்க ஃபோன் அடிக்கிறாங்க கபிலன். என்னடா வழக்கம் போல நான் தான் ஃபோன் அடிப்பேன், இன்னைக்கு நீயாவே ஃபோன் அடிக்கிற, என்ன மறுபடியும் பழைய தொழிலுக்கு வந்துட்டியா என்ன அப்படின்னு நம்ம வர்மா வந்து கேட்குறாங்க. இங்க பாரு வர்மா, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், நான் அந்த போலீஸ் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னதும் என்னடா சொல்ற, அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டியா, இல்லை என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக வேற யாரையாச்சும் மாட்ட போறியா அப்படின்னு போது, ஐயோ வர்மா சத்தியமாக தான் சொல்கிறேன், இங்கே ஒருத்தன் என் கூட பிறந்த சகோதரன்னு சொல்லிட்டு வந்திருக்கான், அவன் பேர் வந்து சிவா, அவன் தான் போலீஸ் அப்படின்னு போது வர்மா அந்த இடத்துல சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எதுக்கு நீ தேவையில்லாம சிரிக்கிற அப்படின்னு போது, டே முட்டா பயலே, அங்க போலீஸா இருக்கிறது ஆம்பளை கிடையாதுடா பொம்பளைடா அப்படின்னு போது கபிலன் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன வர்மா சொல்றேன், இங்க பாரு, நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அடிச்சு சொல்றேன் வர்மா, அந்த சிவா தான் போலீஸ், இங்க பொம்பளையும் இல்லை ஒருத்தரும் இல்லை அப்படின்னு போது, டேய் என் ஆள் ஒருத்தனா அனுப்பி இருந்தல, அவனை அங்க அடி அடின்னு அடிச்சு பின்னினதே பொம்பளை தான் அப்படின்னு போது, என்ன வருமா உன் ஆளு பார்க்கவே இல்லைன்னு சொல்றான், அப்படி இருக்கும்போது அடிச்சது பொம்பளை ஆம்பளைன்னு எப்படி தெரியும் அப்படின்னு போது இந்த பக்கம் வர்மா வந்து யோசிக்கிறாங்க. ஆமால நீயும் சொல்றது யோசிக்க வேண்டிய விஷயம்தான், அப்போ நீ ஷூர் பண்ணி சொல்றியா அந்த போலீஸ் உன் வீட்டுல இருக்கிற சிவா தானா அப்படின்னு போதும், ஆமா வர்மா, அவன் இங்க இருக்க இருக்க உனக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை, எவ்வளவு சீக்கிரம் அவனை தூக்க முடியுமோ தூக்கிடு, நான் போட்டோவா அனுப்புறேன் அப்படின்னதும் சூப்பர்டா அனுப்பிவிடு அப்படின்னு வர்மாவும் நம்பிடுறாங்க. கபிலன் வந்து ஏண்டா இப்படியா பண்ற, நீ போலீஸா இருக்கியோ இல்லையோடா, ஆனா வர்மாவை வச்சு உன் கதையை முடிக்கணும் இல்லையா பாரு அப்படின்னுட்டு இந்த பக்கம் கபிலா அசிங்கமா திட்டம் போட்டு நேரா நம்ம சிவாவோட போட்டோவை வந்து வர்மாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பக்கம் வர்மா வந்து போட்டோவை பார்த்துட்டு, இவனை நிறைய வாட்டி பல இடங்கள்ல பார்த்துருக்கனே, இவனா போலீஸ், இவனா ஏன் ஆளா அடிச்சது, இவனோட ஹைட் வெயிட்டை பார்த்தா கண்டிப்பா அந்த கபிலன் சொல்றது சரிதான், அவனே இருடா எங்களையா ஆட்டம் காட்டுன, உன் கதையை முடிக்கிறேங்கிற மாதிரி வர்மா அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் சிவாவோட அப்பா நடந்த விஷயங்கள் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.